Hi friends, welcome to D D Study Vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோரில் கலைச்சொற்கள் எங்கேருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்றதே நம்மளுக்கு தெரியல. ஸோ அது எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அது வந்துட்டு தமிழ் விர்ச்சுவல் லேர்னிங் அகாடமின்னாங்க, விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல்னாங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். பட் அது நமக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட யூஸ் ஆகாது. அந்த போர்ட்டலில் போய் நம்மளால் படிக்க முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக படிக்க முடியாது. ஸோ எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம க்ரோமில் போயிட்டு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா நூலகம் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கலைச்சொற்கள் அப்படின்ற ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் போகும். அடுத்து அந்த கலைச்சொற்கள் அப்படின்ற பேஜில் போயிட்டு சப்ஜெக்ட் அப்படின்றதுல ஆல்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் நம்ம வந்து கிளிக் பண்ணோன்னா நமக்கு எந்த ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஜா ஜியாலஜி, அதாவது ஜியாகிரஃபிக்கு பதிலாக ஜியாலஜின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இந்த தடவை ஜா ஜியாகிரஃபிலேருந்து அட்வான்ஸ் அப்படின்ற கலைச்சொல் கேட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம இங்கேயே வந்துட்டு அந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்க அந்த டைப்பிங் பேடில் வந்து டைப் பண்ணணும். அட்வான்ஸ் அப்படின்றத லெட்டர் வந்து தேடி தேடி டைப் பண்ணிவிட்டு தேடுக அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அங்கேயே டிஸ்பிளே ஆகும்.
ஆன்சர்
ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை இயக்கம். ஸோ இப்படி தான் நம்ம ஒவ்வொன்றுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக இங்கே கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு தெரியாததை தேடி பார்த்துக்க முடியும். இதில் வந்துட்டு என்ன ட்ராபேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே பிடிஎஃபாக கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணி கூட படிச்சுக்கலாம். பட் நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, தெரியாததை இங்கே போய் டைப் பண்ணி ஆன்சர் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இந்த வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த ட்ராபேக்ஸ் இருக்குது. இதில் இருந்து தான் நம்மளுக்கு வந்துட்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye.